ஒன்னும் இல்ல இப்போ நான் டாபிக் ஒரு நார்மல் ஆடியன்ஸா நான் பேசுவேன் ரொம்ப பெருசா இது வந்து ஒரு ஒரு ஸ்டேட்மெண்டா இல்ல ஒரு பத்திரிகையில எழுதுகிற அளவுக்கெல்லாம் கிடையாது இட்ஸ் ஜஸ்ட் ஒரு நார்மல் ஆடியன்ஸா எனக்கு என்ன தோணு இருக்கோ நான் அதை பத்தி நான் சொல்றேன் சோ என்னன்னா இட்ஸ் எ ஒண்டர்ஃபுல் ஷோ பிக் பாஸ்ங்கிறது வந்து நான் நம்ம தமிழில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு வந்த உடனே ஐ வாஸ் ஸோ ஸோ சோ ஹாப்பி பிகாஸ் கன்னடாவில் பெங்களூரில் கன்னடா பிக் பாஸ் வாஸ் அ ஹியூஜ் ஹிட் நாலு சீசனுமே வந்து மிகப்பெரிய ஹிட் என்ன பண்ணுறது நாலு சீசனுமே அப்ரோச் பண்ணாங்க நாலு சீசனுமே பிகாஸ் ஆஃப் சரவணன் மீனாட்சி என்னால் போக முடியல அண்ட் தமிழில் இப்போது ஸ்டார்ட் பண்ணப்போ கூட சேம் ரீசன் ஸோ ஐ எம் அ பிக் ஃபேன் ஆஃப் பிக் பாஸ் பேசிக்காகவே எனக்கு அந்த ப்ரோக்ராம் ரொம்ப பிடிக்கும் ஸோ அப்படி அந்த ஒரு பிடிக்குங்கிற மென்டாலிட்டிலேயே நான் அந்த ப்ரோக்ராமை பார்ப்பேன் ஸோ இப்போ நம்ம தமிழ் பிக் பாஸ் பார்க்கும்போது சத்தியமாக அமேசிங் வேறு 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 கேரக்டர்ஸ் இருக்காங்க ஒவ்வொருத்தர் பத்தியே குறிப்பா சொல்றதுக்கு நான் யாருமே இல்லை நான் யார் அவங்க பத்தி எல்லாம் சொல்றதுக்கு ஏன்னா அவங்க அவங்க கேரக்டர்ஸ் அவங்களுக்கு தான் தெரியும் அவங்களுக்கு வந்து அது சரின்னு தோணும் நம்ம பார்க்குறவங்களுக்கு நமக்கு அது தப்பா தோணும் அண்ட் இன்னொன்னு மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறேன்னா பிக் பாஸ் ஷோ இஸ் சம்திங் லைக் ஒரு ஒரு கம்ப்ளீட் பேக் ஆஃப் என்டர்டெயின்மெண்ட் அதை பார்க்கும்போது ஒவ்வொரு கேரக்டருமே நாங்கள் ரிலேட் பண்ணிப்போம் ஆமாம் இல்லை இந்த இடத்துல நம்ம இருந்தோம்னா என்ன பண்ணியிருக்கோம் என்ன பண்ணியிருப்போம் சண்டை போட்டிருப்போம் இல்லை வேற ஏதாவது பேசியிருப்போம் அப்படின்னு ரிலேட் பண்ணிப்போம் ஒவ்வொருத்தர் கேரக்டர் பார்க்கும்போது இப்போ கணேஷ் வெங்கட்ராமா பார்க்கும்போது சரி இல்லை வேற சில கேரக்டர்ஸ் வேணுன்னு பார்க்கும்போது சரி இல்லை அவர்கள் பார்க்கும்போது சரி எல்லா கேரக்டர்ஸையும் பார்க்கும்போது ஆமா இந்த இடத்துல நான் இருந்தாலும் நானும் அழுதுருப்பேன் இல்ல இல்லை நானும் இப்படி பேசியிருப்பேன் அப்படின்னு நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு பார்ப்போம் ஸோ தட் கைண்ட் ஆஃப் ஷோ இஸ் பிக் பாஸ் இதை வந்து ரொம்ப சென்சிட்டிவா பார்த்து இந்த அளவுக்கு ஒரு ரீச் ஆகும்னு நான் எதிர்பார்க்கல சோ அந்த காயத்ரி அவர்களே ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா இந்த பிக் பாஸ் வந்து ஜஸ்ட் இட்ஸ் மேட்டர் ஆஃப் த்ரீ மந்த்ஸ் இந்த த்ரீ மந்த்ஸுக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்க வெளியில வருவீங்க என்னென்ன நடந்துட்டு வந்து நீங்க பாப்பீங்க ஒரு ஒரு ஹியூமன் இந்த அளவுக்கு ஒருத்தரை ஹர்ட் பண்ணுவாங்களான்னு கூட நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்துட்டு இருக்கேன் எஸ் நீங்கள் ஒரு பெரிய மாஸ்டர்ஸ் நீங்கள் உங்க கீழே இருக்கிறவங்கள வந்து நீங்கள் தான் திட்டுவீங்க நீங்கள் கோவப்படுவீங்க எல்லாமே ஓகே பட் வென் யூஆர் இன்சைட் சம் பிக் பாஸ் ஹவுஸ் அங்கே ஒரு கிளீனராக இருந்தாலும் சரி இல்லை ஒரு ரொம்ப இதாக கம்மியான ஒரு இதுலேருந்து வந்திருந்தாலும் சரி இல்லை பெரிய ஹைஃபை இருந்து வந்திருந்தாலும் சரி அந்த வீட்டுக்குள்ளே போனப்போ எல்லாருமே ஈக்குவல் ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி ஒவ்வொருத்தரை வந்து இந்த அளவுக்கு ஹர்ட் பண்ண முடியும் உங்களாலன்னு சத்தியமாக யோசிச்சு கூட பார்க்க முடியல ஏன்னா எங்களுக்கு ஒருத்தர் ஹர்ட் பண்ணுறதுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது வி டோன்ட் ஹாவ் எனி ரைட்ஸ் டு ஹர்ட் சம் யாராவது இருக்கட்டும் அவங்க எங்கள் அசிஸ்டன்ஸாகவே இருக்கட்டும் இல்லை யாராவது இருக்கட்டும் அவங்க அவங்கள ஹர்ட் பண்ற அளவுக்கு நம்ம பேசக்கூடாதுன்னு தான் நம்ம எப்பவுமே யோசிப்போம் சொல்றதுக்கு ஒரு விதம் ஒன்னு இருக்கு அதை மீறி நீங்க இந்த அளவுக்கு ஹர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அது சத்தியமா நார்மல் ஆடியன்ஸா எங்களால் அதை பார்க்க முடியல அப்புறம் ஜூலி அவர்களே என்னத்த சொல்றது ஒண்ணுமே இல்ல ஒரே ஒரு நாள் நிறைய போய் கத்தி நீங்க கதிர்னீங்க அவங்கள கேவலைப்படுத்துனீங்க நிறைய பேரை நீங்கள் கேவலப்படுத்தி படுத்துனீங்க அதனால் ஒரு கும்பல் வந்து உங்களை ரொம்ப ஆ ஊ ஜ ஜூலி தமிழ் தமிழச்சியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்களை தூக்கி விட்டாங்க எல்லாமே பண்ணாங்க ஓகே அதை நீங்கள் எப்படி காப்பாற்றுக்கணும் அது வேற லெவலுக்கான ஒரு ரெக்கக்னைசேஷன் உங்களுக்கு கிடைச்சிருந்தது அதை ரொம்ப நல்லாவே நீங்கள் காப்பாற்றுருக்கலாம் அது இல்லாமல் யாருக்குமே கிடைக்காத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஜஸ்ட் ஒன் டே நீங்க மெரினால போய் கத்துனதுனால கமல் சார் பக்கத்துல நின்று பிக் பாஸ் குள்ள ஒரு கண்டஸ்டன்டா நீங்க போயிருக்கீங்கன்னா அது ஒரு பொக்கிஷமா நீங்க பாத்துக்கணும் சோ யூ ஹாவ் டு ட்ரீட் இட் லைக் நீங்க குவீன் மாதிரி நீங்க அது யோசிக்கணும் ஐ மீன் இதெல்லாம் ஒரு பெரிய பெரிய விஷயம் யாருக்குமே கிடைக்காது எத்தனை பேர் இருக்காங்கங்க எத்தனை பேர் இருக்காங்க ஆர்டிஸ்டா இருக்கட்டும் கியூல பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு ஷோக்குள்ள போறதுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஷோல உங்களை அனுப்பிச்சிருக்காங்கன்னா அது நீங்க எப்படி பாத்துருக்கணும் தப்பு பண்ணிட்டீங்க ரொம்ப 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 பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க லைஃப்ல வந்து யாராவது ஒருத்தர் நம்மளை நம்ப மாட்டாங்களா அழு அழும்போது யாராவது வந்து தட்டி கொடுத்துட்டு சரி விடு அப்படின்னு யாராவது சொல்ல மாட்டாங்களான்னு ஒவ்வொருத்தரும் ஏங்கிட்டு இருக்கோம் ஏன் நானே ஏங்கிட்டு இருக்கேன் என் லைஃப்ல யாருமே உண்மையா யாராவது வந்து அழும்போது சரி ஓகே விடுறா இட்ஸ் ஓகே நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்கு யாராவது ஒரு தோல் கொடுக்க மாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருப்போம் அப்படி இருக்கும்போது பாவம் ஒருத்தி வந்து அழாத அப்படின்னு தட்டி கொடுத்த அவளை கேவலமா பேசிருக்கீங்களே உங்களுக்கு நாங்க என்ன சொல்லணுமோ தெரிய மாட்டேங்குது பிக் பாஸ் ஸ்டார்டிங்லயே நான் வந்து லைவ் வந்து இத பத்தி எல்லாம் பேசணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் பட் நான் என்னடா சரி ஓகே நம்ம மக்கள் வந்து பிக் பாஸ் பத்தி கொஞ்சம் என்னது ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்ல இருக்காங்க ஸ்டார்டிங்ல எல்லாருக்குமே அது அது தோணும் என்னடா இது என்ன ஷோ அவங்க பல் தேக்கிறதெல்லாம் நாங்கள் பார்க்கணுமா அப்படிங்கிற லெவலில் நீங்கள் எல்லாருமே யோசிச்சிங்க கலாய்ச்சிங்க எல்லாமே பண்ணிங்க நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் கண்டிப்பாக இது நம்ம மக்கள் கிடையாது கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவங்களுக்கு இந்த ஷோ புரியும் அதுக்கப்புறம் நாம போய் பேசலாம் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் ஸோ அதுக்கான நாள் எனக்கு வந்திருக்குன்னு தான் நான் யோசிக்கிறேன் சி நான் ஒரு நார்மல் ஆடியன்ஸாக தான் நான் பேசுகிறேன் நான் பிக் பிக்பாஸை நான் ரொம்ப விரும்பி பார்க்குறேங்கிறதுனால நான் இதை பற்றி பேசுகிறேன் ஸோ எதுக்கு பிக் பாஸ் எனக்கு அவ்வளோ பிடிக்கும்னா சி அது வந்து கம்ப்ளீட்டாக சைக்கலாஜிக்கல் ரிலேட்டட் ஆன ஒரு ஷோ உங்களை நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் மாற்றிக்கலாம் நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கலாம் ஏன் எங்கள் கொஞ்சம் எங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களோ இல்லை எங்கள் கூட இருக்கிறவங்க கூடயோ எப்படி நம்ம பேசணும் அது இட்ஸ் நத்திங் பட் நார்மல் லைஃப் ஆனால் என்ன முப்பது கேமரா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க அத்தனை பேர் உங்கள் பார்த்துட்டு மட்டும் தான் ஒருத்தர் நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் எப்படி இருக்கீங்க ஒருத்தர் நீங்கள் பார்க்காதப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்கிறது தான் பிக் பாஸ் ஸோ ஐ ஜஸ்ட் லவ் தட் ஷோ நீங்கள் அங்கே நடிக்கணும்னு ஒன்று அவசியம் இல்லை நீங்கள் நீங்க இருந்தாலே போதும் அப்படிங்கிற லெவலில் தான் அந்த ஷோ காட்டிட்டு இருக்காங்க ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப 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 பா பார்க்குறவங்களுக்கு வந்து இரிட்டேட் ஆகிற அளவுக்கு ஜூலி நீங்கள் பண்ணிட்டீங்க ஸோ எஸ் மேபி நீங்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம் நிறைய விமர்சனங்கள் உங்களுக்கு வரும் மேபி காயத்ரி மாஸ்டருக்கும் சரி ஜூலி அவர்களுக்கும் சரி நிறைய வரும் இதை வந்து நீங்கள் தாங்கிக்கணும் இந்த விமர்சனைகள் எல்லாமே ஸோ வெளியில் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நீங்களே அது புரிஞ்சுக்கோங்க அந்த வீட்டுக்குள்ளே ஓகே ஃபைன் நாங்கள் இப்படி இருக்கோம் இப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கே தெரியும் அது புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஓரளவுக்கு நீங்கள் போனீங்கன்னா எஸ் அந்த விமர்சனைகள் எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக தெரியும் தென் லெட்ஸ் நெக்ஸ்ட் டாலிங் ஓவியா சத்தியமா சொல்ற ஒருத்திய இந்த அளவுக்கு நான் இம்ப்ரெஸ் ஆனதே கிடையாது ஒருத்தைய பார்க்கும்போது இந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் ஆனது நான் கெட்டவே கிடையாதுங்க ஏன்னா ஒவ்வொரு பார்க்கும் போதெல்லாம் அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு கேரக்டர் அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு கேரக்டர் ஆகுதுச்ச அவங்க சரி ஓகே விடுங்க அவங்க அப்படிதான் அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க கூட பேசுறதா இருக்கட்டும் கம்யூனிகேஷன்ஸா இருக்கட்டும் எல்லாமே கட் பண்ணிட்டு அவங்க அவ்வளோதான் அப்படின்னு விட்டுருவோம் பட் ஹோவியா யூ ஆர் ஜஸ்ட் வந்து நீங்க யோசிச்சுட்டே இருந்த ஒரு பிக் பாஸ்ங்கிற ஒரு ஷோ இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னா சத்தியமா போய் சொல்லக்கூடாது அதுக்கான ஒரு மெயின் ரீசனே நீங்களா இருக்கீங்க பிகாஸ் ஒன்றும் இல்லை யூ ஆர் ஜஸ்ட் யோர் செல் யூ ஆர் சோ கியூட் யூ ஆர் பியூர் ஃப்ரம் யோர் ஹார்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நீங்கள் அதை தான் சொல்லிட்டு இருக்கீங்க நீங்கள் என்ன நான் இப்படி தான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற லெவலில் நீங்கள் இருக்கீங்க ஸோ தட் இஸ் ஒன் பிக் பியூட்டிஃபுல் கேரக்டர் எனக்கு தெரிஞ்சு அந்த வீட்டில் இருக்கிறவங்க யாருமே வந்து இந்த கேரக்டரை ஏற்றுக்க மாட்டாங்க ஆஸ் ஃபார்ஸ் ஐ நோ ஸோ இன்னைக்கு எபிசோடில் வேற என்ன நடக்குதுன்னு பார்க்கணும் பிகாஸ் மேபி கோவப்பட்டிருக்காங்க நிறைய பேர் உங்க மேலே கை ஓங்குற அளவுக்கெல்லாம் கோவப்பட்டு இருக்காங்க ஸோ எனக்கு தெரிஞ்சு விஜய் டிவி ஹேஸ் டு டேக் அ கால் ஒன்றும் இல்லை எல்லாருக்கும் கொஞ்சம் கவுன்சிலிங் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் பிகாஸ் அப்படியே போச்சுன்னா சைக்கலாஜிக்கலி ரொம்ப ஹர்ட் ஆவாங்க நிறைய பேர் வந்து ஸோ அது வந்து விஜய் டிவி கொஞ்சம் கால் எடுத்துகிட்டு எல்லாருக்கும் ஒரு கவுன்சிலிங் கொடுத்துட்டாங்கன்னா நல்லா இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன் அண்ட் இன்னொன்று ரொம்ப நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினைச்சேன் லைவ் வந்து பேசும்போது எதுவுமே வர மாட்டேங்குது நான் என்ன பண்றது வெங்கட்ராம் வெங்கட்ராம் உங்களுக்கு கூட நிறைய பேர் வந்து யோசிக்கிறாங்க நீங்க தலைமையில் எடுத்துக்கிட்டு எல்லாமே சரி ஓகே நான் இருங்க இருங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணிட்டுருக்கிற விஷயங்கள் வந்து அங்கே நிறைய பேருக்கு பிடிக்க பிடிக்கல ஸோ தெரியல இந்த ஷோ வந்து இப்போது ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தான் ஆயிருக்கு மக்களே ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் இன்னும் செவன்ட்டி டேஸ் இருக்குது செவன்ட்டி இயர்ஸ் ஆல்மோஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்குது ஹண்ட்ரட் டேஸ் ஷோ ஸோ செவன்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்குது ஃபர்ஸ்ட் வீக் நீங்கள் பார்த்தீங்க கழுவி ஊற்றுனீங்க இதெல்லாம் ஒரு ஷோவாக அப்படின்னு கழுவி ஊற்றுனீங்க செகண்ட் வீக் பார்த்தீங்க ஜூலி பத்தியான ஒரு ஒப்பீனியன் வந்துச்சு பாப்பாவும் அந்த பொண்ணுங்கிற லெவலுக்கு வந்துச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டீங்க நான் என்ன சொல்ல ஷோ பார்க்க பார்க்க ஒருத்தர் ஒருத்தர் மேல இருக்கிற ஒப்பீனியன்ஸ் வந்து மாறிட்டே இருக்கும் அது ஸ்டாக்னடா இருக்காது ஸோ இப்போ யாரா இருந்தாலும் சரி இப்போ தானே அங்கே போயிருந்தாலுமே வந்து உங்களுக்கு அதுதான் தோணும் ஒரு வீக் ஒருத்தரை நீங்க பாப்பீங்க ஓகே அந்த வீக் அவங்க வந்து ஆவ் அப்படின்னு தோணும் அடுத்த வாரம் வந்து ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒன்று தவறாக நடந்தாலுமே வந்து சே இவ்வளோதானா அப்படிங்கிற லெவலில் நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த ஒப்பீனியன்ஸ் மாறிட்டே இருக்கும் ஸோ நான் என்ன சொல்றேன்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ் எபிசோட்ஸ்லயே வந்து நீங்கள் ஒரு ஜட்மெண்ட்டுக்கு வந்துடாதீங்க இவங்க இப்படி தான் அவங்க அப்படிதான் அப்படின்னு ஸோ ஷோ நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கே அதை பற்றி தெரியும் சரி ஓகே ஏன்னா நான் எதுக்காக இந்த விஷயத்த சொன்னேன்னா ஆர்த்தி அவங்க வந்து லாஸ்ட் வீக்கே ப்ரீவியஸ் வீக் வந்து அவங்கள வெளியில அனுப்பிச்சிட்டோம் ஸோ அவங்க மட்டும் இந்த வீக் இருந்திருந்தாங்கன்னா அங்கே நடந்துருக்கிற விஷயமே வேற எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இந்த வார எபிசோட்ஸ் நீங்க பார்த்துருப்பீங்க ஜூலி பண்ண நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நீங்க பாத்துருப்பீங்க ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது டிவி முன்னாடி உட்காந்துருக்குற எங்களுக்கே எப்படி தோணு இருக்கும் ஸோ அப்போ வீட்டுக்குள்ள இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க கூடிய இருக்கிற ஒருத்தருக்கு வந்து எப்படி தோணும் ஸோ மேபி எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ஒரு வாரம் அட்லீஸ்ட் ஆர்த்தி இருந்திருக்கணும் அப்படிங்கிற லெவலில் எங்களுக்கே தோணும்ல ஸோ அதே மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு இந்த வாரம் ஆர்த்தி மிஸ் ஆயிட்டாங்களே இருந்திருக்கணும் சூப்பராக இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பட் எவர் குட் திங்ஸ் ஷுட் ஹேப்பன் இவ்வளோ அக்ரெஸிவாக இவ்வளோ ஒரு ஹேட்ரட்னஸ் யாருக்குமே அது நல்லதில்லை காயத்ரி மேடம் அண்ட் ஜூலி மேடம் எனி ஒன் நமிதாஸ் எனி ஒன் ஸோ இவ்வளோ ஹேட்டட்னஸ் நல்லா இல்லை சொல்கிற விஷயங்கள் கொஞ்சம் பாசிட்டிவாக கேட்குற மாதிரி சொன்னாங்கன்னா மேபி கண்டிப்பாக எல்லாருமே அதை ஏற்றுப்பாங்க யாராக இருந்தாலும் சரி சி ஓவியா எஸ் அவள் வந்து ஒரு லவ்லி கேரக்டர் அந்த மாதிரி கேரக்டர் நம்ம நிஜ ஜீவனில் பார்க்க வர்றது வந்து ரொம்ப கஷ்டம் ரொம்ப கம்மியா இருப்பாங்க அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஈஸி கோயிங் டேக் இட் லைட் கேரக்டர் சத்தியமா நம்ம பார்த்தோம்னா ரொம்ப கம்மி அந்த மாதிரி கேரக்டர்ஸ் அதனாலயே ஓவியா யூ ஹேவ் ஒன் தௌசண்ட் ஆஃப் ஹார்ட்ஸ் லேக்ஸ் ஆஃப் ஹார்ட்ஸ் சொல்லலாம் நானும் ஒருத்தி ஸோ இட்ஸ் இட்ஸ் ஜஸ்ட் அமேசிங் அப்படி இருக்கு திடீர்னு நின்று கொஞ்சம் எஸ் சாரி பிகாஸ் கொஞ்சம் சிக்னல் ப்ராப்ளம் லைட்டா சிக்னல் ப்ராப்ளம் ஆயிடுச்சு வேற ஒன்றும் இல்லை ஸோ இதை பற்றி சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னு தோணுச்சு ஏன் இப்போ தோணுது எனக்கு நான் ஏன் மிஸ் பண்ணிட்டேன் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிகாஸ் அட்லீஸ்ட் உள்ளே போய் ஓவியாவுக்கு ஒரு ஹக் கொடுத்து டாலிங் யூ ஆர் அமேசிங் நீங்கள் எப்படியே இருங்க அப்படின்னு சொல்லணும்னு தோன்ற அளவுக்கு ஷீஸ் ஷீஸ் வினிங் ஆர் ஹட்ஸ் ஸோ தட்ஸ் ஸோ நைஸ் யாருமே இந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து இந்த அளவுக்கு ரசித்து பேசுகிற அளவுக்கு வந்து நான் பார்த்ததில்ல ஸோ திஸ் இஸ் சோ நைஸ் வாட்ஸ் வாட் எவர் இஸ் ஹேப்பனிங் ரொம்ப இருக்கு ஸோ லெட்சி வெளியில் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் இந்த லைவ்ஸாக இருக்கட்டும் இல்லைனா நான் ஒன்றும் இல்லை ஒருத்தரை வந்து இந்த அளவுக்கு நீங்கள் டார்கெட் பண்ணுற அளவுக்கு அவங்க ஒன்றும் அப்படி தப்பானவங்க கிடையாதுல்ல ஸோ ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து பர்னி அண்ணன் நீங்கள் டார்கெட் பண்ணீங்க உள்ளே இருக்கும்போது தட் அது வந்து சத்தியமாக யார் போது கூட ரொம்ப ஃபீல் பண்ண ஒரு விஷயம் ஏன்னா பாவம் அவங்க வெளியில் வந்ததுக்கப்புறம் அவங்க என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணியிருக்காங்கிறது வந்து அவங்களுக்கு தான் தெரியும் சி இது மட்டுமே எங்களுக்கு வாழ்க்கை கிடையாது யாராக இருந்தாலும் சரி பிக் பாஸ் மட்டுமே எங்களுக்கு வாழ்க்கை கிடையாது இந்த த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் அது தவிர்த்து எங்களுக்கு வேறு வாழ்க்கையும் இருக்குது அந்த வாழ்க்கை ஹர்ட் ஆகிடக்கூடாதுல்ல அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க ஸோ அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் பாசிட்டிவா எந்த ஒரு நெகட்டிவ் அஹ் கலாட்டா இது எதுவுமே இல்லாம கொஞ்சம் பாசிட்டிவா நல்ல இன்ஸ்பைரிங்கா பாக்குறவங்களுக்கு வந்து உங்களை பாத்த உடனே இன்ஸ்பைர் ஆகணும் அந்த அளவுக்கு நீங்க இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சோ ஓகே வேற என்ன சொல்றது ஏன் ஹாப்பியா பாக்குறீங்களா மறுபடியும் யூ மேன் எஸ் சி மை ஹாப்பி ஹாப்பி கம் யா Come here, come here, come here, darling. Happy? Sit, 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 sit baby, sit. Happy boy. <laughs> come here, come here, come here. Come here. Sit, sit, sit. Sit, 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 baby, sit. Okay. Happy. Happy Lola. Happy ma. See here. Happy boy. See, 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 see. <laughs> okay. Go marga. நான் அவங்கக்கிட்ட அவங்க கூட விளையாடல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா இருக்கான் ஸோ ஓகே இரு ஸோ இவ்வளோதான் கைஸ் இதை சொல்லணும் அப்படின்னு நினச்சேன் மேபி எஸ் சப்போர்ட் ஓவியா அப்படின்னுலாம் சொல்லிட்டு இருக்கீங்க எஸ் சப்போர்ட் ஓவியா எஸ் ஓ என்னன்னா ஒரு ஒரு சிங்கிள் பர்சனில் வந்து நிறைய கேரக்டர்ஸ் இருக்கும் ஓவியா பண்ணுறது எல்லாமே வா அப்படின்னா இல்லை ஏன்னா நிறைய விஷயங்கள் அவங்களுமே வந்து இது இருக்காங்க நிறைய பேசும்போது இது பண்ணுறதா இருக்கட்டும் ஸோ நான் வேலை பண்ண மாட்டேன் நான் இப்படி தான் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும் அது என்ன ஆகும்னா ஹவுஸ்மேட்ஸுக்கு வந்து கொஞ்சம் ப்ரொவோக் ஆகும் ஸோ அதையுமே வந்து ஈஸியாக டீல் பண்ணலாம் ஹேண்டில் பண்ணலாம் சொல்லலாம் பட் அதில் வந்து ஹவுஸ்மேட்ஸ் கொஞ்சம் நாங்கள் எதுக்கு அப்படி சொல்லணும் அப்படிங்கிற லெவலில் இருக்காங்க பட் வாட் எவர் இட் இஸ் ஒவ்வியர் யுவர் ஆர் அ ஸ்வீட் ஹார்ட் யுஆர் டாலிங் யுஆர் அமேசிங் ஸோ யாருக்காகவும் நீங்கள் உங்களை மாற்றிக்க வேணாம் ஜஸ்ட் பி யோர் செல்ஃப் லைக் ஹவ் யூ ஆர் வி லவ் யூ லாட் நீங்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸே இருக்குது பிகாஸ் அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்ருக்கு ஸோ இட்ஸ் நைஸ் இட்ஸ் நைஸ் டு நோ அபவுட் யூ இப்படி ஒரு கேரக்டரா அப்படின்னு சர்ப்ரைசிங்காக இருக்குது ஸோ ஆல் தி வெரி பெஸ்ட் பாப்போம் இன்னும் செவன்டி டேஸ் இருக்குது என்ன நடக்கும் இந்த செவன்டி டேஸ்லன்னு ஸோ இன்னைக்கு எபிசோடில் வந்து ஆக்சுவலி எஸ் எல்லாரும் சொல்கிற மாதிரி நானும் எதிர்பார்த்துட்ருக்கேன் கொஞ்சம் அந்த கான்வர்சேஷனை வந்து ஜூலி அண்ட் ஓவியாவுக்கு நடந்த கான்வர்சேஷனை வந்து கொஞ்சம் காட்டினீங்கன்னா யார் என்னங்கிறது வந்து அங்கேயே தெரிஞ்சிடும் அதுக்கப்புறம் மேபி அட்லீஸ்ட் ஓவியாவை கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் நான் நினைக்கிறேன் எங்க கேட்பாங்க அவங்க போடுறதுதான் நம்ம பார்க்கணும் என்ன பண்றது நடக்கிற ஒரு விஷயத்தை வந்து ஒன் ஹவர்ல அவங்க கிறிஸ்பா காட்டுறது நாங்க தப்பா ஜட்ஜ் பண்றதோ இல்லை அதை பார்த்த உடனே நாங்கள் ஒரு டிசிஷனுக்கு வரதோ வேணாம் என்ன நடக்கும் பேசினது போதும் நான் லெட் டு யூ கைஸ் எப்படி இருக்கீங்க மக்களே நல்லா இருக்கீங்களா ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்துட்டு இருக்கேன் ஓகே சாரி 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 கைஸ் கொஞ்சம் சிக்னல் மறுபடியும் ப்ராப்ளமாக இருக்குது ஸோ நான் கொஞ்சம் வாக்கிங் அண்ட் டாக்கிங்லேயே போயிடுறேன் அவ்வளோதான் இதை பற்றி பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன் ஸோ சொல்லிட்டேன் இது எந்த விமர்சனையும் கிடையாது வேற ஒன்றுமே இல்லை ஆஸ் அன் ஆடியன்ஸ் நான் பார்க்கும்போது எனக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன் நிறைய பேருக்கு இது பிடிக்காது அங்கே இருக்கிற மாதிரி தான் எல்லாம் மறந்துடுங்க ஜஸ்ட் ஜஸ்ட் ஃபர்கெட் ஜஸ்ட் ஷெல் எல்லா நான் என்ன சொல்லுவேன் எப்போவுமே சொல்கிற மாதிரி எல்லாமே பாசிட்டிவாக யோசிங்க எல்லாமே பாசிட்டிவாக தான் நடக்கும் ஸோ ஷெல் வேற என்ன சரி சொல்லுங்க நம்ம சீரியல் பத்தி சொல்லுங்க இப்போ அட்லீஸ்ட் நம்ம சில விஷயங்கள் பத்தி பேசலாம் எப்படி போயிட்டு இருக்கு சீரியல் பிடிச்சிருக்கா இப்போ இருக்கிற சீன்ஸ் எல்லாமே பிடிச்சிருக்கா சமையல் போட்டி எல்லாம் போயிட்டுருக்கும் யூ கைஸ் ஆ லைக்கிங் இல்லைன்னு சொன்னால என்ன பண்ண முடியும் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல ஓகே பிடிக்கலனால என்ன பண்ண முடியும் சேனலை மாற்றிட்டுங்க பிடிக்கலன்னா தயவு செஞ்சு தீட்டிடாதீங்க மறுபடியும் போதும்டா சாமிங்கிற மாதிரி இருக்கு சோ நிறைய நல்ல விஷயங்கள் நிறைய புது விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கூட இருக்கு கூடிய சீக்கிரம் அதை பத்தி நான் சொல்லுவேன் நைஸ் குட் குட் திங்ஸ் இந்த பழசையே பிடிச்சிக்கிட்டு அப்படியே இருக்காமல் கொஞ்சம் புதுசு புதுசாக நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன் என்னோட இன்டர்வியூஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க பிஹைண்ட் விச்சில் கூட நான் சொல்லியிருந்தேன் ஸோ லெட்ஸி பார்ப்போம் எது நடக்குது அப்படின்னு பார்ப்போம் நான் என்ன பொறுத்த மட்டும் ஒரே ஒரு விஷயம் தான் எல்லாமே பாசிட்டிவா எடுத்துக்கணும் பாசிட்டிவ் விஷயங்கள் பற்றி மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இருக்கேன் அந்த நோக்கமே நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன் ஸோ பாசிட்டிவாக தான் எல்லாமே யோசிச்சுட்டு இருக்கேன் ஸோ லெட்ஸி வாட்ச் கர் ந ஹாப்பன் தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ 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 அப்புறம் வேற என்ன நிறைய பேருக்கு வந்து நிறைய விஷயங்கள்ல டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கோம் மறுபடியும் மறுபடியும் நாலு வருஷமா நிறைய சீரியல் பண்ணி நான் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன் உங்களை எல்லாரையும் முதல்ல அதை வந்து ஒரு பெரிய மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்ன பண்றது ஒரு ப்ராஜெக்ட் அது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு கொடுக்கணுங்கிறது தான் என்னோடய தாட் ஸோ அதுக்காகவே நான் அந்த மைண்டில் வச்சுக்கிட்டு அந்த ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கேன் இருக்கேன் ஸோ செஞ்சு யாருமே அதை தப்பாக எடுத்துக்காதீங்க என்ன பண்ணுறது அதுதானே எங்கள் பொழுப்பு ஸோ இந்த சீரியல் முடியட்டோம் கண்டிப்பாக அதுக்கப்புறம் உங்களை யாருமே நாங்கள் டார்ச்சர் பண்ண மாட்டோம் நான் எஸ்பெஷலி டார்ச்சர் பண்ணவே மாட்டேன் இந்த சீரியல் முடிக்கிற வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்கு அந்த டார்ச்சர் இருக்கும் என்னடா இது இது இவ்வளியே பார்க்கணுமா டெய்லி அப்படின்ற லெவலெல்லாம் நீங்க யோசிச்சிருப்பீங்க ஸோ எனிவேஸ் அது எதுவுமே நடக்காது சில் ரிலாக்ஸ் ஏதாவது புதுசா பண்ணலாம் பெருசா பண்ணலாம் கை வலிக்குது ஆமாம் ஓகே வேற என்ன ரொம்ப டிப் போகிற என்னோட வியூஸ் என்னோட தாட் சொல்லி முடிச்சாச்சு ஸோ லெட் சி ஓகே தேங்க் யூ கைஸ் யூ ஃபார் ஜாயினிங் மீ ஆன் லைவ் திடீர்னு லைவ் வந்துட்டேன் நிறைய பேருக்கு வந்து சொல்லாமல் லைவ் வந்துருக்கேன் எனக்கு ஓப் பண்ணிட்டுருக்கீங்க சாரி அனுச்சி விடுங்க தேங்க்யூ ஸோ மச் கைஸ் சார் களம்பா எல்லாருக்கும் மெசேஜ் பண்ணிட்டுருக்கிற எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய் அண்ட் ஒரு பெரிய பாய் இதுக்கு மேலே பேசினீங்கன்னா மறுபடியும் திட்ட ஆரம்பிச்சிடுவீங்க எதுக்கு இதோட நீ பட்டிக்கிட்டு நான் பட்டுக்கிட்டு நான் போயிடுறேன் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் மறுபடியும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் மறுபடியும் லைவ் வருவேன் அப்போ பேசலாம் தேங்க்யூ கைஸ் Ta-da!